Hi friends, praise the Lord.
Hi friends, praise the Lord. Welcome to A G M I Kids.
Welcome to A G M I Kids. Bible எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா இன்னைக்கு வந்து மிராக்கிள் ஸ்டோரிஸ் பார்க்க பார்க்க போகிறோம்.
வாங்க.
வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஜீசஸ் பண்ண மிராக்கிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம போன வீடியோவில் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்த்தோம். அது என்னன்னா த பைபிள். பைபிள்னா என்ன, எப்படி வந்துச்சுன்றதை பற்றிலாம் பார்த்தோம்.
ம்
ஓகே, நம்ம வந்துட்டு ஆரன் கிட்ட பைபிளை பற்றியான ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டை பற்றி நம்ம கேட்கும். ஓகேங்களா ஆரன்? பைபிளை பற்றி நான் வந்துட்டு போன வீடியோவில் நாலு பாயிண்ட்டு கிட்ட சொன்னேன்.
ஆமாம்.
பட் இருக்கிறதுல இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டை நீ வந்துட்டு ஒன்று சொல்லு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு.
ஆ Bible is the truth.
Bible is the truth. Okay, தமிழில் பைபிள் தான் உண்மை.
பைபிள்னா உண்மை.
ஓகே, பைபிள் தான் உண்மை.
உண்மை.
அதை தவிர்த்து எல்லாமே பொய்யாக தான் இருக்குது.
போய்
ஓகேங்களா? இதை பற்றி வந்துட்டு போன வீடியோவில் பார்த்தோம், பைபிள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்றதை பற்றிலாம். Okay, super. இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஜீசஸ், அதாவது யார், யேசுவா பண்ண ஃபர்ஸ்ட் மிராக்கிளை பற்றி பார்க்க போகிறோம். அவர் பண்ண ஃபஸ்ட்டு மிராக்கிளை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி வந்துட்டு கானான்ற ஊரில்
நடக்குது.
நடக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கானான்ற ஊரில் வந்துட்டு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனில் ஜீசஸோட அம்மா இருக்காங்க. அண்ட் ஜீசஸையும் ஜீசஸோட டிசைபிள்ஸையும் வந்துட்டு இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் சொன்னேன்ல, இதுதான் வந்து ஜீசஸ் இந்த ஃபஸ்ட் மிராக்கிள்னு. ஸோ அப்போல்லாம் வந்துட்டு ஜீசஸ் ஜீசஸ் வந்தால் நிறையா வந்துட்டு கூட்டம்லாம் இருக்காது. ஸோ ஜீசஸ் இப்போ தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. சரிங்களா? ஸோ ஜீசஸ் வந்துட்டு இந்த வெட்டிங் ஃபங்க்ஷனில் இருக்கார். அண்டு ஆமாம், முக்கியமாக கேளுங்களேன், ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது என்னென்னா, வர்ற கெஸ்ட்டுக்கு நல்ல சாப்பாடு தரணும்.
சாப்பாடு
அவங்களுக்கு வந்துட்டு நல்லா குவாலிட்டியான நல்ல சாப்பாடை தரணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
சாப்பாடு குவாலிட்டி இம்பார்ட்டன்ட்.
ஸோ இதுதான். சப்போஸ் ஒரு ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனில் சாப்பாடு காலியாக போய் வர்ற கெஸ்ட்டுக்கு சாப்பாடு இல்லைன்னா அது ஒரு பெரிய அசிங்கம்.
அசிங்கம் எல்லாருக்கும்.
அது வந்துட்டு அதை வந்துட்டு என்னன்னு சொல்லலாம்னா, அந்த மாதிரியான விஷயம் எந்த வெட்டிங் ஃபங்க்ஷனும் ஆகக்கூடாது. ஓகேங்களா? அப்படி வச்சுக்கோங்க. ஆச்சுன்னா வந்துட்டு அசிங்கம், பிரச்சனை, அந்த மாதிரி ஆகக்கூடாது. ஓகேங்களா?
ஓகே.
ஸோ இதுதான் வந்துட்டு அதை பற்றியான ஒரு இது. ஸோ ஸ்டோரிக்குள்ளே பாருங்கள், ஜீசஸ் வந்துட்டு வெட்டிங் ஃபங்க்ஷனில் இருக்கார். அவங்க அம்மா, ஜீசஸோட சீசர்கள்லாம் இருக்காங்க. ஸோ ஜீசஸோட அம்மா திடீர்னு வந்து சொல்கிறாங்க ஜீசஸ் கிட்ட, வெட்டிங்கில் இருக்கிற வைன் காலியாக போயிடுச்சுன்னு.
காலியா.
ஸோ பாருங்கள், ஓகே, உங்களுக்கு ஃபஸ்ட்டு வைன்னா என்னன்னு சொல்லிடுறேன். வைனுன்றது பாருங்கள், டூ டைப்ஸ் இருக்குது. பட் இந்த ஏரியாவில் யூஸ் பண்ண வைன் வந்துட்டு மோஸ்ட்லி ஃப்ரெஷ் வைனாக தான் இருக்கும்ன்றாங்க.
மோஸ்ட்லி
ஓகேங்களா? ஃப்ரெஷ் வைன்னா உங்களுக்கு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி சொல்லணும்னா ஒரு ஒரு கிரேப் ஜூஸ் மாதிரி வச்சுக்கோங்க, ஓகேங்களா?
ஃப்ரெஷ் ஆப்பிள் மாதிரி.
ஒரு கிரேப் ஜூஸ் மாதிரி தான்.
Okay
so வந்துட்டு இந்த இது காலியாக போயிடுச்சுன்றாங்க. ஸோ அந்த காலத்துலலாம் வந்துட்டு வைனுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது, ரொம்ப அது இல்லைன்னா வந்துட்டு மேரேஜே இல்லாத மாதிரியான ஒரு இது.
okay
ஸோ வைனே காலியாக போயிடுச்சுன்னு சொல்லும் போது சப்போஸ் அது வந்துட்டு தர்ற ஐ மீன் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு தரலனா வந்துட்டு நான் எப்பயுமே சொன்னேன்ல, சாப்பாடு தரலனா அசிங்கம் மாதிரி. ஸோ இந்த மாதிரியான விஷயம் நடக்கக்கூடாது, பட் ஆயிடுச்சு. ஸோ ஜீசஸோட அம்மா ஜீசஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்போ ஜீசஸ் வெட்டிங்கில் ஐ மீன் சாரி வெட்டிங் ஃபங்க்ஷனில் வைன் காலியாக போயிடுச்சுன்னு. ஸோ ஜீசஸ் சொல்கிறாரு, அம்மா என்னோட டைம் இன்னும் வரல, நீங்கள் எதுக்குமா என்னைய வந்துட்டு இந்த விஷயத்தில் இன்வால்வ் பண்ணுறீங்கன்னு.
time has not come.
பட் வந்துட்டு ஜீசஸ் வந்துட்டு சரின்னு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறார். ஸோ ஜீசஸ் அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீசஸ் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே செய்யுங்கன்னு சொல்கிறாரு.
ம் சர்வன்ட்ஸ் கிட்ட சொல்கிறாங்க.
ஸோ வந்துட்டு சர்வெண்ட்ஸ் கிட்ட இந்த மாதிரி சொல்லி முடித்தோனையும் அவங்க கிட்ட இருக்கு போல, ஓகேங்களா? அவங்க கிட்ட ஆறு ஸ்டோன் ஜார்ஸ் இருந்திருக்கு. எத்தனை ஜார்ஸ் ஆரன்?
ஆறு சிக்ஸ் Stone Jars
சிக்ஸ் என்னது? Stone jars. So அந்த ஸ்டோன் ஜார்ஸில் பொதுவாக தண்ணி தான் ஊற்றுவாங்க. பட் இந்த டைம்லேருந்து தண்ணிலாம் கிடையாது, ஆறு ஸ்டோன் ஜார்ஸ் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த ஆறு ஸ்டோன் ஜார்ஸில் அதை பார்த்தோன்னே ஜீசஸ் அந்த சர்வெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, போயிட்டு அந்த ஆறு பெரிய பெரிய ஜார், ஓகேங்களா, குட்டி குட்டி ஜார்லாம் கிடையாது. நீங்கள் நீங்கள் வந்துட்டு தப்பாக ஊற்றிட்டீங்கன்னா டப்புன்னு கொட்டை, பெரிய பெரிய ஜார்ஸு அதை வந்துட்டு எக்கச்சக்கமான வாட்டரை ஹோல்ட் பண்ணக்கூடியது. ஸோ அதில் அந்த சிக்ஸ்லேயுமே தண்ணியை வந்துட்டு பிரிம் வரைக்கும், அதாவது டாப் வரைக்கும் பிடிச்சவேன்றாரு.
வாட்டரை
அந்த சர்வன்ஸு பாருங்களேன், என்னடா இவர் கிரேப் ஜூஸை வந்துட்டு தான்னு சொன்னால் வந்துட்டு என்னமோ தண்ணியெலாம் ஊற்ற சொல்கிறாருலாம் கேட்காம ஜீசஸ் சொன்ன மாதிரியே ஒபே பண்ணி செய்கிறாங்க. ஸோ ஆறு பெரிய பெரிய ஜார்ஸ்லேயுமே தண்ணியெலாம் ஊற்றிட்டாங்க. ஸோ தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் செம்மையாக ஜீசஸ் என்ன சொல்கிறாருன்னு, ஜீசஸ் ஒன்றுமே பண்ணல பாருங்க. ஜீசஸ் வந்துட்டு மாறணும்னு சொல்லலை, இப்படி வந்துட்டு கையை காமிச்சு ஏதாவது கையை காமிச்சு ஏதாவது பண்ண மாதிரியும் வந்துட்டு போடல பைபிளில்.
கை வைக்கல
ஜீசஸ் என்ன சொல்கிறாருன்னா, பார்ப்பா ஒரு டம்ளரில், அதான் சாரி ஒரு ஆமாம் உங்களுக்கு புரிகிற மாதிரினா டம்ளர்னு வச்சுக்கோங்க, டம்ளரில் இந்த தண்ணியை மொண்டு மாஸ்டர் ஆஃப் the banquet, அதாவது ஐயா அண்ணா அது யாருன்னா அவருன்னு கேட்டிங்கன்னா இந்த சாப்பாடு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு அவர் தான் மாஸ்டர். ஸோ அவர்கிட்ட போய் தாங்கன்னு சொல்கிறாரு. இவங்க எல்லாரும் பாருங்க, என்ன இப்போ நீங்களும் நானும் இருந்திருந்தானே என்ன யோசிச்சுட்டு போனா, அடப்பாவி வந்துட்டு கிரேப் ஜூஸை தரணும்னு சொன்னால் இவர் என்ன தண்ணியை போய் காமிக்க சொல்கிறாரு, அவர் என்னை ஏதாவது பண்ணவான்னு. பட் ஜீசஸ் சொன்ன மாதிரியே அவங்க உபே பண்ணுறாங்க. ஸோ பசங்க தண்ணியை வந்து மாஸ்டர் ஆஃப் the பேங்க்வெட்டை தராங்க.
சொன்னாங்க.
மாஸ்டர் ஆஃப் the பேங்க்வெட்டுக்கு இந்த இந்த எந்த விஷயமும் தெரியாது. ஸோ ஓகே இது வந்துட்டு இந்த இந்த ஜூஸ் போல் நினச்சி குடிக்கிறாரு. குடித்தோனையும் எல்லாரையும் ஸ்டாப் பண்ணுறாரு. எல்லாருமே வந்துட்டு பாருங்க, அப்போனா இப்போலாம் இருக்கிற மாதிரி இப்போலாம் இருக்கிற மாதிரி எல்லா கெஸ்ட்டும் வந்து அவங்களுக்கு தேவையான கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படிலாம் போக மாட்டாங்க. எல்லா கெஸ்ட்டும் ஜாலியாக டான்ஸ் ஆடுவாங்க, மியூசிக்லாம் ப்ளே பண்ண, அப்படிப்பட்ட ஒரு இது. ஸோ பாருங்கள், இதை குடிச்சோனையும் சர்ப்ரைஸில் எல்லாரையும் தம்பி தம்பி எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கப்பான்னு சொல்லி, இது வரைக்கும் நான் எத்தனையோ வகையான ஜூஸ் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன். எப்பயுமே ஃபஸ்ட்டு நல்ல ஜூஸை கொடுத்துட்டு போக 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 நல்ல ஜூஸெல்லாம் இல்லாமல் இருக்கிற இந்த இந்த லோ குவாலிட்டி ஜூஸ் எல்லாம் வந்துட்டு தருவாங்க. பட் இந்த வெட்டிங்கில் தான்ப்பா இவ்வளோ அருமையான ஜூஸை இப்போ வரைக்கும் வச்சு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு ஜூஸை நான் குடித்ததே கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி இந்த ஜூஸ் எல்லாருக்கும் பகிர்ந்து வெட்டிங் பண்ணுறவங்களுக்கு ஹானர் செலுத்துகிற அளவு ஜீசஸ் ஆக்கிட்டாரு பாருங்க விஷயத்த.
Praise the Lord. ஆமாம், ஹானஸ்.
ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம என்ன பார்க்கணுன்னா, நம்ம நம்மளோட லைஃப்பில் பொதுவாக ஜீசஸை இன்வைட் பண்ணும் போது பாருங்கள், ஜீசஸ் வந்துட்டு நம்மளோட லைஃப்பையே ஒரு வகையான மிராக்கிள் லைஃபாக மாற்றிடுறாரு. நமக்கு ஏதாவது லோனஸ் இருக்கா, நமக்கு ஏதாவது வீக்னஸ் இருக்கா, அதெல்லாம் ஜீசஸ் அழகாக மாற்றிடுறாரு.
ம்
நம்ம ஏதாவது வந்துட்டு சரியாக விட்டுட்டோம், ஏதாவது பெரிய ஒரு சேலஞ்சிங்கான சுச்சுவேஷனில் இருக்கும், இதில் நம்ம விட்டுட்டோம்னா நம்ம அசிங்கப்படுவோம், ஜீசஸ் காப்பாற்றுவார மாட்டார், அப்படியே விட்டுருவாரோன்னெலாம் நினைக்காம நீங்கள் வந்துட்டு யோசிக்கக்கூடாது. ஜீசஸ் ஹெல்ப் பண்ணுறவர், ஜீசஸ் ஹெல்ப்ஸ் எவ்ரிபடி. பாருங்கள், இந்த ஸ்டோரியில் ஜீசஸ் சூப்பர் ஹீரோ மாதிரி வந்து காப்பாற்றிட்டாரு. யோசிச்சு பாருங்கள், ஜீசஸ் மட்டும் இந்த வெட்டிங் ரிசப்ஷனில் இல்லைன்னா வெட்டிங்கில் இருக்கிற எல்லாருக்குமே அசிங்கம், அப் பாவம். யோசிச்சு பாருங்கள், அவங்க வந்துட்டு மேரேஜ் பண்ணுறாங்க, அவங்களோட சுச்சுவேஷனே வந்துட்டு கேவலமாக போயிருக்கும். பட் ஜீசஸ் சூப்பர் ஹீரோ மாதிரி வந்ததுனால ஜீசஸ் சேவ்ஸ் த டே மாதிரி ஜீசஸ் வந்துட்டு காப்பாற்றி, கேளுங்களேன், நான் தான் பண்ணேன், இங்கே பாருங்கள் எல்லாரும் கேளுங்க, இந்த ஜூஸை வந்துட்டு நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்லாம் சொல்லலை.
ம் வந்துட்டார்.
ஜீசஸ் வந்துட்டு அழகாக ஜூஸை பண்ணார், போய் தான்னு சொன்னார், வெட்டிங்கை கெத்தாக மாற்றினார். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜீசஸ் பண்ண first great miracle. So இதுலேருந்து பாருங்கள், ஜீசஸ் எக்கச்சக்கமான மிராக்கிள்ஸ் பண்ணுறாரு.
Miracle. Miracle. Miracle.
அவரோட எல்லா இதையும் வந்துட்டு சூப்பராக பண்ணி நிறையா ப்ரீச்சிங், டீச்சிங், ஹீலிங்னு என்னென்னமோ பண்ணி சூப்பராக பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஸ்டோரியில் சூப்பர் ஹீரோ மாதிரி வந்த ஜீசஸ்க்கு நம்ம எல்லாருமே ஒரு கிளாப் தட்டலாமா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகான ஸ்டோரியை பார்த்தோம். இதுக்கு சம்மந்தமான நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பாட்டை பற்றி பார்க்கலாம். சிங்கிங் டைம், வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜீசஸை பற்றி ஒரு அருமையான சாங் பார்க்கலாம். இந்த சாங் ஜீசஸ் தான் சூப்பர் ஹீரோ பற்றி, ஓகேங்களா? வாங்க சேர்ந்து பாடலாம். Jesus, you're my superhero, you're my star, my best friend. Jesus, you're my superhero, you're my star, my best friend. Yeah, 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 yeah.
Yeah, yeah, better than Superman. Yeah, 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 yeah. Better than Spider-Man. Yeah, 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 yeah. Better than Batman. Yeah, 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 yeah. Better than everyone. Jesus, you're my superhero. You're my star, my best friend. Jesus, you're my superhero. You're my star, my best friend. Oh, you're my star, my best friend. You're my star, my best friend.
Okay friends, இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பர் ஜீசஸ் சாங் பற்றி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம ஜீசஸை நம்ம லைஃப்குள்ளே இன்வைட் பண்ணுங்க, ஜீசஸை ஓபே பண்ணுங்க.
லைஃப்பில் ஜீசஸை இன்வைட் பண்ணுறோம், ஜீசஸை ஒபே பண்ணுறோம். நம்ம லைஃப்பும் நம்ம சுற்றி இருக்கிறது எல்லாமே மிராக்கிள் லைஃபாக அமைய போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் ஜீசஸை பற்றியான ஒரு சூப்பர் மெசேஜோட உங்களை சந்திக்கிறோம்.
நம்ம
அது வரைக்கும் பை பாய்.
Bye bye friends.